சரியான புரிதல் இல்லாமல் உங்களை அவங்க பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்க விட்டு போன நினைவுகளை என்றைக்குமே உங்ககிட்ட இருந்து பிரிக்க முடியாது.
சேர்ந்து கண்ட கனவுகள் பிழையா, சொன்ன வார்த்தை மொத்தமும் பொய்யா? கண்ணீரிங்கு சிந்திக் கொண்டு கேள்வி கேட்கிறேன். சாகும் வரையில் கூடவே இருப்பேன் என்று செய்த சத்தியம் எல்லாம் வெறும் வார்த்தையா? நீ போட்டது பகல் வேஷமா? ஏண்டி விட்டு போன உன் இதயம் கல்லா என்ன? ஏண்டி விட்டு போன நிஜமா புரியலடி. ஏண்டி விட்டு போன நான் தனியா இங்க சாக? ஏண்டி விட்டு போன ஐயோ வலிக்குதடி.